அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. முக்கியமான பதிவுன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க இவங்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும். இது வந்து ஒவ்வொரு பரிமாணங்கள் வந்து நம்ம ஜோதிடத்துக்குள்ள போய் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய கர்மா எந்த கிரகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது, எந்த கிரகம் வந்து இவர்களை வந்து ஆட்டுவிக்கும் அப்படிங்கிற ரகசியம்தான். ரகசியமெல்லாம் கிடையாது, அதாவது தெரியாத ஒன்றை வந்து நம்ம எடுத்து சொல்றோம், அவ்வளவுதான். எல்லாருமே நிறைய பேர் பார்த்துருக்கேன். நான் வந்து ஆஹ் கேதுவுடைய நட்சத்திரம், அதுக்கடுத்து சுக்கிரனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கெல்லாம் சொல்லி நிறைய பேர் ஆர்வம் பார்த்துருக்கீங்க, அதெல்லாம் சந்தோஷம். அப்ப செவ்வாய் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் போய் பிறந்து விட்டால் யாரால் கஷ்டம் அப்படின்னா, ஆணாக இருந்தால் பெண் மனைவி, அதற்கடுத்து வந்து என்ன சொல்றோம்னா குழந்தைகள், அதுக்கடுத்து தகப்பன். ஏன்னா சூரியன் தான் இந்த ஜாதகத்தோடைய கண்டென்ட். அப்ப இந்த மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் போய் பிறந்தவர்கள் பெரிய பிரபலத்திற்கு வர முடியாது, பெரிய பிரபலத்திற்கு வர முடியாது. பெரிய பிரபலத்திற்கு வந்து என்ன சொன்னா தனக்குத்தானே வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொள்ளலாம். அதாவது வந்து எலிவனையா எலி வலையானாலும் தனி வலை என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்துக்கு நீங்க போய்க்கலாம். அதுல உங்களுக்கு இறைவன் தடையை கொடுக்க மாட்டான். பத்து பேர் போற்றுகின்ற அளவுக்கு உங்களால வந்து என்ன சொல்ற செயல்பாட்டுக்கு வர முடியாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நீங்க போய் அதுல போய் போராடி தோற்று வருவதை விட, ஏன்னா நமக்குன்னு ஒதுக்கப்பட்டது ஒரு காணி நிலம்தான். இந்த ஒரு காணி நிலத்திலே வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து சரிபடுத்திக்கிடுவோம், நீட் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் செயலாக்கத்துக்கு கொண்டு வந்துடணும். அதை விட்டுட்டு நீங்க வாஸ்டா ஏதாவது பிரபலம் என்பது சூரியன் தான். அந்த சூரியன் வந்து உங்களுக்கு வந்து பொதுவாக என்ன பிரச்சனையை கொடுப்பான் அப்படிங்கும்போது பூர்வீகத்தில் இருக்க விட மாட்டான். பூர்வீக வாசம் ஆகாது.
பூர்வீக வாசத்தை வந்து நீங்கள் வந்து நினைச்சு கூட பார்க்காதீங்க. அதுல சொத்து இருக்கா இருக்கும், ஆனா உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. குலதெய்வம் வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்க கையில இருந்து வாங்கிட்டே இருக்கும். குடு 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 குடுப்பா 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 குடுப்பான்னு வாங்கிட்டே இருக்கும். இல்ல நீங்க கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களை வரவே விடாது. நீங்க கொடுக்கல அப்படின்னா அது வர விடாது. அப்ப நமக்கு வந்து அடுத்த ஜெனரே ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்கணும், எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னா நம்ம ஏதாவது அங்க கப்பம் கட்டி தான் ஆகணும். ஏன்னா சூரியன் என்று சொல்லக்கூடிய குலதெய்வத்திற்கு அதிபதி தான். அப்ப நீங்க அடிக்கடி போய் வருவதனால கொஞ்சம் இடர்பாடுகள் குறையும். ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா வந்து மனைவி குழந்தைகள் உங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் ஏதாவது ஒரு விதத்தில் மனச்சஞ்சலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை வந்து அவர்கள் அவர்களை அறியாமலே செய்வாங்க, வேணும்னு செய்ய மாட்டாங்க. இதை வந்து செய்வதனால் என்ன பின்விளைவுகள் அப்படின்னு சொல்லி வந்து ஒருத்தருக்கு தெரியாது. ஏன்னா இவங்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு வந்து இதை செய்தால் இதை செய்தால் என்ன பின்விளைவு வரும் என்பது வந்து இவர்களுக்கு தெரியாது. அந்த ஏன்னா இவ இவங்க கூட வந்து ஜாயிண்ட். ஏன்னா குழந்தைகள் நம்மளுடைய ரத்தத்தில் பிறந்தது, மனைவி நம்ம ரத்தத்தோடு இணைந்தவள். அப்ப சிறு வயதிலே தகப்பனை கொன்றும், சிறு வயதிலே தகப்பனை வந்து போட்டு தள்ளிரும். தகப்பனை போட்டு தள்ளிருச்சுன்னா நீங்க சமுதாயத்துல வந்து கொஞ்சம் வளர்ச்சி வளர்ச்சி பெற்ற மனிதனாகவும் கொஞ்சம் பெரிய நபராகவும் அப்பா இருந்து பார்க்க வேண்டிய விதி இல்லை. அப்பா இருந்து பார்க்க வேண்டிய உங்களுடைய வாழ்க்கை வசதிகளை வந்து உங்க அப்பா இருந்து பார்க்க வேண்டிய விதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்துல தான் நீங்க பிறந்திருக்கீங்க. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப உங்க அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா போயிட்டாரு, சீக்கிரம் போயிட்டாரு அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஆனா நீங்க நல்ல நிலைமையில இருக்கிறத உங்க அப்பா பார்க்க மாட்டார். ரெண்டும் ஒண்ணு தானே, செத்து பார்க்கல, இருந்தாலும் பார்க்க, இருந்தாலும் அதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அவன் வந்து அதைத்தான் செய்வான். அப்படி இருந்தாலும் நீங்க வளர முடியாது. நீங்க வளர வளர்ந்தா தானே, வளர்ந்து வந்து ஒரு பெரிய லெவல்ல இருந்தா தானே அவர் வந்து பெரும் மதிப்புக்குரியவர். இது என் பையில என் பிள்ளை நல்லா இருக்கான் நல்லா இருக்கான்னு சொல்ல முடியும். அவன் ஏதோ இருக்கான் யா அப்படிங்கிற. ரெண்டாவது என்ன சொன்னான்னா, இந்த நட்சத்திரத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும். அதை செய்ய விடாம தடுக்கும். அதை செய்ய விடாம தடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம விட்டுறக்கூடாது. ஏன்னா அங்க பாதகம் என்பது சூரியனாக வந்துவிட்ட காரணத்தினால் நம்ம வந்து நம்மளை வந்து என்ன செய்ய விடாது. இல்லை எங்கேயாச்சும் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போக்குவரத்து தன்மைகள் அன்ற காலத்தில் வந்து அதை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் பிரச்சனைக்குரியதா ஆக்கிரும். அப்ப நம்ம செய்ய முடியாது. அப்ப ஒரு தடவை செய்யல நம்ம என்ன செய்ய, அப்படியே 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 வந்து டிஸ்கண்டினியூ பண்றதுக்கு உண்டான ஒரு நிலைமையை வந்து கண்டிப்பா உருவாக்கிடும். அப்ப நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, சிவபெருமானை வந்து இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வணங்கி சிவபெருமானை வணங்க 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 தான் கஷ்டம் குறையும். இல்லைன்னா மனைவியால் ஒரு பிரச்சனை என்பது வாழ்க்கையில் உண்டு. பிரச்சனை உண்டு. ஏதோ ஒரு விதத்தில் வந்து கருத்து மோதல்கள் வந்து இருக்கும். கருத்து மோதல்கள் இருக்கும். சில பேர் வந்து என்ன சொன்னா பிரிஞ்சிருவாங்க. கணவன் மனைவி பிரிஞ்சு வந்து கணவன் கோ கோகையாயிருவாரு, மனைவி வந்து அந்த குழந்தைகளை வச்சு இன்னைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிருகசீரிடு மிருகசீரிட நட்சத்திரத்துடைய சகோதரி ரெண்டு குழந்தைகளும் கல்யாணம் முடிய முடிக்க முடியாம ரெண்டு குழந்தைகளுமே சொன்னோட கேட்க மாட்டேங்குது, கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கும்போது இந்த அம்மா என்ன செய்யும்? அதற்கு மேல ஒன்று இந்த அம்மாவால தன்னுடைய இன்புட்டை கொடுத்து செயல்படுத்த முடியவில்லை. மிருகசீரிட என்ன செய்யும்? ஒன்றும் பண்ண முடியல. அப்ப இப்படியே வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும். எப்ப வந்து இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் குழந்தைகளுக்காகவும் மனைவிக்காகவும் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ண பிறந்தவர்கள் தான். இவர்களுக்காக யாரும் தியாகம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. நீங்க உங்களை தயவு செய்து இந்த மூணு செவ்வாய் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் உங்களுடைய பேரம்பேத்தி பெற பிறந்து அவர்களுடைய முகத்தை வந்து பார்க்கணும். அது எப்பயுமே நீங்க ஒரு லக்கி மேன்னா எப்படி உங்க மகனுடைய பிள்ளையை பார்க்கறது, அதுல ஆண் வாரிசு பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஒரு திருப்தி இருக்கும். இது நம்ம டிஎன்ஏல நம்ம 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 பையன் நம்ம பையனுக்கு அடுத்து. ஏன்னா எங்க அப்பாலாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து என் பையனை பார்க்கல. காரணம் வந்து என்ன சொன்னா, நான் இருபத்தி ரெண்டு வயசுலேயே வந்து டெத் ஆயிட்டாங்க. ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் வந்து நம்மளுடைய அனுபவங்கள். இதனால் இந்த வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், போராட்டங்கள் இத்தனை வந்து என்ன சொல்றேன்னா தொகுத்தே கொடுத்து தொகு தொகுப்பு தான். அப்ப வந்து என்ன சொல்றாங்க, இதே மாதிரி நிறைய இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்க என்ன பொசிஷன்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும்போது கண்டிப்பாக ஒரு பாதிப்பு தன்மைகளை இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு தான் இருக்கும். சூரியன் என்று சொன்னால் பிரபலத்திற்கு உண்டானவன் வந்து என்ன சொன்னான்னா பிரபலத்தை வந்து கொடுக்காமல் பிரபலத்தை கொடுக்காமல் சூரியன் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி இல்லையா? அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வந்து என்ன சொன்னான்னா எஃபெக்ட்னஸ் கொடுக்க மாட்டான். எஃபெக்ட்னஸ் கொடுக்காமல் இவர்களை போட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து பிறப்பை கொடுத்துறது ஈஸிங்க.
அவன் ஒரு சமுதாய அந்தஸ்தை அடை அடைவதற்கு போராடுகின்ற ஒருத்தனை போட்டு வந்து என்ன சொன்னான்னா, வளையம் போட்டு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு பிரபலமான கிரகம் சூரியன் என்பது ஒரு பிரபலமான கிரகம் இல்லை, எல்லாத்தையும் விட வலிமையான கிரகம். அந்த சக்தி இவனுக்கு தோஷமாக வருதுன்னா பாருங்க, அந்த சக்தி வந்து இவனுக்கு தோஷமா பிறந்திருக்கு. இவன் போன பிறப்புல செஞ்ச வந்து பா பாவங்கள் தன்மை, எந்த ஒரு நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் நம்ம செய்த பாவங்களுக்கு தக்கனதான் வந்து அது வந்து நடைமுறை வந்து இருக்கும். அப்ப இதுதான் இந்த நட்சத்திரங்களுடைய வாழ்க்கையின் தன்மை. அப்ப வந்து என்ன சொன்னா, இவர்களுக்கு வந்து இருதார தோஷங்கள் வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. இளமையில் வந்து மனைவியையோ கணவனையோ இழப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் இவர்களுடைய சொன்னபடியை கேட்காமல் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து மைனஸ் ஆகி பிறகு அதற்கு பிறகு திருத்தி சரி பண்ணி கொண்டு வந்து இவர்கள் வாழ்க்கை வாழ வைப்பாங்க. வாழ வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கும். கொடுத்து வந்து என்ன சொல்றான்னா, ஆனா ஜெயிச்சிருவான். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கடைசியில் ஜெயித்து விடுவார்கள். அவருக்கு ரெண்டே ரெண்டு நோக்கம்தான் இருக்கும். ஒன்று வெற்றிகொள் இல்லது அல்லது வீர மரணம் அடைந்து விடு அப்படின்றோம். வெற்றிகொள் அல்லது வீர மரணம், இந்த வைராக்கியம் அவங்க மனசுல இருக்கும். நீங்க எல்லாரும் சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கோழைகள் மாதிரி இருக்கும், நம்பாதீங்க. அவன் பாட்டுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நினைத்தான் என்று சொன்னால் கழுத்தறுத்துவான், அழுத்துருவான். ஆனால் அதற்கு வந்து என்ன சொன்னான்னா, அவ்வளவு தூரத்துக்கு வலிமை இருக்கிறவனுக்கு வலிமை இருக்கிற அந்த ரத்தம் இருக்குது. ஆனால் எப்பயுமே செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் குருவை வணங்கு, குருவை வணங்கணும். அப்ப எங்கேயாவது ஒரு ஜீவசமாதி கிடைச்சிருச்சுன்னு வைங்க, மாசம் மாசம் போங்க. ஏன்னா ஜீவசமாதி வழிபாடு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பொக்கிஷம். இரண்டாவது என்ன சொன்னா, உங்களுக்கு வந்து விபத்து தாரை என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரமா வருவார். நீங்க விபத்து தாரை அப்படின்னு சொல்லி வருவது விபத்து என்பதை விட அது விருத்தின்னு எடுக்கணும். விபத்து விருத்தியை கொடுத்துரும். விபத்து வாஸ்தவம் தான், விபத்து என்பது விருத்தியை கொடுக்கும். ஆனால் விபத்து நடக்காமல் பார்க்க வேண்டும். விபத்து நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா குருவுடைய ஆதிபத்தியமுடைய இவர்களுக்கு வந்து குரு கடாட்சம் உண்டு, குரு கடாட்சம் உண்டு. நீங்க எங்கிருந்து பார்த்தாலும் என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் வந்து கும்பராசிக்கெல்லாம் ரெண்டு பதினொன்று கூடிய லாபஸ்தான தேதியா வருவார். மகர ராசிக்கு வந்து மூணு பன்னெண்டு கூடையவனா வருவார். ரிஷப ராசிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏழு சாரி ஏழு பன்னெண்டு கூடையவனா வருவார். அதே சமயத்துல வந்து என்ன சொல்லலாம், மிதுன ராசிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏழு பத்து குடையவனா வருவார். ஏதோ ஒரு காரகத்தில் வந்து அவர் வந்து உள்ள வந்து நுழைஞ்சிருவார். அதனால குருவை வணங்கி இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு சாதாரண சூட்சுமம் இருக்கு.
உங்களுடைய விவரம் தெரிஞ்ச காலத்துக்கு பிறகு மாமிசம் சாப்பிடாதீங்க. மாமிசம் சாப்பிடாம இருந்து வந்து என்ன சொல்ற, நீங்க என்ன கடவுள் வந்து உங்களுக்கு என்ன செய்வார் தெரியுமா? பெரிய வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு ஒரு வலிமையை கொடுத்துருவார். நம்மளுடைய பலவீனம் என்ன சொன்னா அசைவ உணவுகளில் போய் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அசைவ உணவுகளில் போய் நீங்கள் மாட்டிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அப்ப சூரியனுடைய காரத்துவத்தில் இருக்கின்ற அனைத்து விதமான சூரியன் என்று சொன்னால் யாரு? சூரியன் என்று சொன்னால் ஒரு வலிமையான கிரகம். இது வந்து நமக்கு தோஷமாக வந்துவிட்ட காரணத்தினால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அடிக்கடி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்க. சிவன் கோயிலுக்கு வந்து என்ன சொன்னா வாரத்து வளர்பிறை வளர்பிறை செவ்வாய் வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை போய் வந்து வில்வ மாலை போட்டுவாங்க. வில்வ செடிக்கு வந்து என்ன சொன்னா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்ற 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 கர்மா கரையும், கர்மா குறையும். ரெண்டாவது, வயதான பெரியோர்களுக்கு வயதான பெரியோர்களுக்கு அப்பா ஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு உணவு கொடுங்க. அப்பா ஸ்தானத்தில் உள்ளவங்களுக்கு உணவு கொடுங்க. அன்னை ஸ்தானத்துக்கு உள்ளவங்களுக்கு உணவு கொடுங்க. கண்டிப்பாக வந்து அவர்கள் திங்க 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 உங்க கர்மா குறையும். அவர்கள் சாப்பிட சாப்பிட உங்களுடைய கர்மா குறையும். ஏன்னா அவங்க தான் விரும்பி வாங்குவாங்க. கொடுங்கய்யா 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 நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. அப்ப வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நீங்கள் வந்து போராட பிறந்தவர்கள் தான். யாரால்? உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் தான் உங்களுக்கு பயங்கர எதிரியா மாறிடுவாங்க. அது வந்து என்ன சொல்றாங்க, உங்களுடைய வேகம், உங்களுடைய ஒரு செயல், உங்களுடைய உங்களுடைய வேகமும் உங்களுடைய செயலும் என்ன சொல்றேன்னா அவங்களுக்கு ஒத்து வராது. அதுக்கு ஏத்த மாதிரி தான் குழந்தைகள்லாம் பிறக்கும். அதுக்கு ஏத்த மாதிரி தான் பிறக்கும் பிறக்கும். நம்ம லக்கணங்கள் மூணு விதமா குறிச்சிட்டேன். சரலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு என்னது? பணவரம் தான் பிரச்சனை. சரி, ஸ்திரலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு கேந்திரம் தான் பிரச்சனை. உபயலக்கணத்துல பிறந்தவனுக்கு அவனே பிரச்சனை. இப்படித்தானே இன்னைக்கு வரைக்கும் நம்ம பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன வித்தியாசம் பட்டுக்கோம். ஒரு ஸ்திரலக்கணத்துல போய் பட்டேன் பிறந்தவனுக்கு பாருங்க, அவன் எப்படி இருந்தாலும் பணத்துல போய் ஜெயிச்சிருவான். ஆனால் அவனுக்கு என்ன சொன்னான்னா நாலு ஏழு பத்துல பிரச்சனை இருக்கும். நாலு ஏழு பத்துல கேந்திரத்துல பிரச்சனை இருக்கும். சரலக்கணத்துல போய் பிறந்தவன் எப்படி இருந்தாலும் என்ன சார், குடும்பத்தையும் ஏழாம் பாவத்தையும் பத்தாம் பாவத்தையும் எப்படி வந்து அவன் ஜெயிச்சிருவான். ஏன்னா அவனுடைய அந்த லக்ன புள்ளி அந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் இருக்கும், இயக்க வச்சிரும். ஆனால் தனஸ்தானத்துல மாட்டிக்கிடுவான். பணபரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், க விருச்சிகம், கும்பத்துல கண்டிப்பா மாட்டுவான். கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி இருக்கும். அதனால எப்ப வந்து நீங்கள் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தீங்களோ முருகப்பெருமானை விட்டுறாதீங்க, சூரியனை விட்டுறாதீங்க.
முருகப்பெருமானை வணங்க வணங்க கண்டிப்பாக நல்லா இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. சூரியன் என்று சொல்லக்கூடிய அந்த பிளைம், காலையில உதிச்சு வருகின்ற பிளைம் தான் உங்களுடைய தோஷமாகும். அதோடைய காரகத்துவம் உண்டான உறவுகளில் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்தது அப்பா வழி உறவுகள் அனைத்துமே எதிரானவனா தான் நிற்பான். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா வந்து என்ன சொன்னா நீங்க போகலாம், ஆனால் அங்கேயும் உங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டை இருக்கும். உங்களுடைய மனசை வந்து நோகடிப்பாங்க, ஏதோ ஒரு விதத்தில் நோகடிப்பாங்க, கண்டிப்பா நோகடிப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், நோகடிப்பாங்க. அப்ப இதெல்லாம் இந்த கர்மாவெல்லாம் நம்ம அனுபவிக்கணுங்கிறது விதி. அப்ப நீங்கள் வந்து என்ன சார், நம்ம வேற வழியெல்லாம் கிடையாது, பிறந்தாச்சு நம்ம அனுபவிச்சுதான். மனைவியாலும் குழந்தைகளாலும் நீங்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பது விதி. இதை நீங்கள் மாற்ற முடியாது. இதே மாதிரி தான் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஒண்ணு வந்து என்ன சொன்னா வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து துன்பங்கள் இவர்கள் மூலமாக அன்பால் வரலாம், அல்லது அதிகாரத்தால் வரலாம், இல்லது அவர்கள் செய்கின்ற பிழைகளால் வரலாம். மூணு விதம் தான். எதுவுமே வந்து என்ன சொல்றேன்னா அன்பால், அன்பால் நம்ம அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேற சூழ்நிலை இல்லை, நம்ம பாதுகாப்புல இருக்குன்னு வரலாம். இல்லை வந்து என்ன சொன்னா உங்களை அதிகாரம் பண்ணும், எனக்கு அதை படிக்கவே இதை படிக்கவே எப்படி படிக்கவே இப்படி படிக்கவே நீ என்ன எந்த நிமிஷம் பெத்த இல்லை நீ படிக்கவை அப்படிங்கிறோம். அதில் போய் மாட்டிக்கிடுவோம். மனைவி உலகத்திலே வந்து என்ன சொன்னாலும் இவர் இவர்களுக்கு வந்து வாய்க்கிற மனைவி வந்து யோகசாலி தான். செவ்வாயோடைய ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு வந்து செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மனைவியாக வாய்க்கின்றவர்கள் வந்து சிறப்பானவர்கள் தான். ஆனால் அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப இனிக்கும். அவளை இடிச்சு வந்து என்ன சொன்னா கடைசியில அந்த அந்த புருஷன் என்ன செய்வாங்க, ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அந்த பழசெல்லாம் மறந்துடுவாங்க. பழசெல்லாம் மறந்துடுவாங்க. நேற்று இருந்த சந்தோஷத்தை இன்னைக்கு மறக்கிறவங்க மனி மனிதர்களா? ஆஹ் மறந்துடுவாங்க. என்னன்னா நேற்று நல்லா தானே இருந்தது அப்படிங்கிற ஒரு மனோநிலையிலேயே வாழ்க்கை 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 போய் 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 இப்படித்தான் இருக்கும். அதனால யாரும் நீங்க வந்து வருத்தப்பட்டுக்கிறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். அப்ப நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சிவபெருமான வாரத்துல மாதத்துல ரெண்டு தடவை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சிருங்க. முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் கப்பம் கட்டிக்கிட்டே இருங்க, காசு கொடுத்துக்கிட்டே இருங்க. அது கர்மா குறைஞ்சு உங்க பிள்ளைகளாலும் உங்களுடைய மனைவியாலும் வரக்கூடிய இடர்பாடுகள் என்னைக்குமே தீரும். ஏதோ ஒரு மனச்சஞ்சலம் உங்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தால் உண்டு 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 உண்டு. அதுல இருந்து நீங்க வந்து ரிலீஸ் ஆகித்தான் ஆகணும். இதற்கு சூரிய பகவானை கும்பிடுங்கள், சிவனை கும்பிடுங்கள், குலதெய்வத்தை கும்பிடுங்கள்.
மாதத்தில் இரண்டு முறை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நாலரை டு ஆறு வந்து என்ன சொன்னா ராகு காலத்தில் சிவனை சிவனை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா உங்களை போக விடாது. ஏன்னா கர்மா குறைஞ்சிரும்ல. அப்படி போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.